இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. நம்ம கூட கந்தசாமி ஐயா இருக்காரு. இன்னைக்கு ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். அரிய என்று ஆகாத இல்லை பொச்சாவா கருவியால் போற்றிச் செயின்.
இந்த குறட்பா பொருட்பாலில் பொச்சாவாமை என்ற அதிகாரத்தின் கீழ் வருகிறது. பொச்சாவாமை என்றால் மறவாமை, அதாவது இடைவிடாத நினைவோடு இருத்தல் என்று பொருள். ஒருவருக்கு செய்வதற்கு அரிய செயல் என்று ஒன்றுமே இல்லை. எந்த கடினமான செயலையும் மிக எளிதாக செய்து முடிக்க முடியும். எப்பொழுது என்றால் அந்த காரியத்தை செய்வதற்கு தேவையான இடைவிடாத நினைப்பும் நல்ல முயற்சியும் இருந்தால் அந்த காரியம் மிக எளிதில் வெற்றி பெறும். எனவே மறவாமை என்பது மாணாக்கர்களுக்கும் மற்றவர்களுக்கும் மிக இன்றியமையாத ஒன்று. தேர்வில் சிறப்பாக தேர்ச்சி பெற நினைவு இடைவிடாது இருந்து கொண்டே இருந்தால் வெற்றி நிச்சயம், முதலிடம் பெறுவது உறுதி. வாழ்க வளமுடன்.